பாண்டியன் ஸ்டோர்ல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். தங்கமயிலுடைய குடும்பத்தை பாண்டியன் குடும்பம் அடிச்சு வெளியே துரத்துனதுக்கு அப்புறமா இங்க வீட்டு வாசல்ல தங்கமயிலோடைய அம்மா அப்பா என்ன பண்றதுனே தெரியாம திரு திருன்னு முழிச்சு போய் நிக்க, அப்பதான் பார்த்தா தங்கமயிலோடைய அம்மா பாக்கியம், இதை இப்படியே சும்மா விடக்கூடாது, தங்கமயில நம்ம இப்படியே கையோட கூட்டிட்டு போனோம்னா இவங்க சும்மாவே இருக்க மாட்டாங்க, அடுத்து விவாகரத்துன்னு போவாங்க, கோர்ட்டு கேசுன்னு இழுப்பாக, ஏன் தங்கமயில மொத்தமா விவாகரத்து வாங்கி நம்ம வீட்லயே மொத்தமா இருக்க வச்சிருவாங்க, அப்புறம் தங்கமயிலுடைய தங்கச்சி வாழ்க்கை என்ன ஆகுறது, அவ வேற கல்யாண வயசுல இருக்கா, பாக்கியம் ஏதாவது பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் யோசிக்குது. தங்கமயில் உட்காரு உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் சொல்லவும், என்னம்மா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு இங்க தங்கமயில் கேட்கவும், இங்க பார்த்தா சுத்தி எல்லாரும் நின்று பாத்துக்கிட்டு இருக்காங்க. இங்க சக்திவேலு, முத்துவேலு, வடிவு, மாரி, அப்பத்தான்னு சொல்லி எல்லாரும் நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மயிலு யோ நீ உட்காரியா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் சொல்லவும், என்ன பாக்கியம் இங்க உட்காரவா அப்படின்னு சொல்லிட்டு இங்க தங்கமயிலோட அப்பா கேட்கவும், ஆமாயா உட்காரு, நம்ம பிள்ளைய இங்க வாழ வைக்காம நம்ம போக கூடாது, நம்ம என்ன அப்படி என்ன பொய் சொல்லிட்டோம், இவங்க சொத்து பத்தி எழுதி வாங்கிட்டோம், இல்ல இவங்க திங்கிற சொத்துல மண்ணள்ளி போட்டோமா, இல்ல இவங்களை நம்ம என்ன பண்ணிட்டோம், அப்படி ஏதோ கல்யாணம்னா 1000 பொய் சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணத்தான் செய்வாங்க, அப்படி ஏதோ ஒன்று ரெண்டு பொய்ய சொல்லிட்டோம், அதுக்காக இப்படி உடனே அத்து விட்டுருவாங்களா, இவங்க போன்னு சொன்னா நம்ம போயிடணுமா, உக்காரியா இன்னைக்கு இதுக்கு ஒரு முடிவு தெரியாம நம்ம போக கூடாது அப்படின்னு சொல்லி பாக்கியம், தங்கமயிலு, மாணிக்கம் எல்லாரும் பார்த்தா இங்க பாண்டியனுடைய வீட்டு வாசல்ல உட்காந்துறாங்க. என் மக வாழ்க்கைக்கு ஒரு நியாயம் கிடைக்காம நாங்க இந்த இடத்த விட்டு போக மாட்டோம், நாங்க பண்ணது தப்பு தான், தப்புக்கு மன்னிப்புன்னு ஒண்ணு இருக்கியா, என் மகளை இந்த வீட்டுல வாழ வைக்காம இந்த இடத்த விட்டு நாங்க நகர மாட்டோம், என்ன ஆனாலும் பாத்துக்கிறோம், என் மக இந்த வீட்டுலதான் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம், மாணிக்கம், தங்கமயிலு 3 பேரும் பார்த்தா தர்ணா போராட்டத்துல ஈடுபட ஆரம்பிச்சாங்க. அங்கே வீட்டு வாசல்ல நிக்கிறவங்க கிட்ட பார்த்தா பாக்கியம், ஏயா நீங்க எல்லாம் பெரிய மனுஷங்க தானே, நீங்களாம் ஒரு நியாயத்தை சொல்லக்கூடாதா, பேருக்கு தான் பாண்டியன் ஸ்டோர்ஸ் குடும்பம்னு சொல்றது, பாருங்க என் மகளை இப்படி அத்து விட்டுட்டாங்க, நாங்க ஏதோ தெரியாதனமா கல்யாணம் பண்ணையில பொய் சொல்லிட்டோம், ஏயா பொய் சொல்றது தப்பாயா, பொய் சொல்லிதான் கல்யாணம் பண்ணுவாங்க, அதுக்காக இப்படியா ஒரே அடி அத்து விடுறது, இப்படி அத்து விட்டா என் மக வாழ்க்கை என்ன ஆகுறது, எனக்கு இன்னொரு பொண்ணும் இருக்கா, கல்யாண வயசுல இருக்கா, இவளை கொண்டு போய் நான் வாழா வெட்டியா வீட்டுல வச்சுக்கிட்டேனா யார் யா என் வீட்டுக்கு இந்த ரெண்டாவது பொண்ணு கேட்டு வருவாங்க, அவளை நான் எப்படி கரை சேர்க்கறது, நீங்களாம் பெரிய மனுஷன் தானே, ஒரு நியாயத்தை சொல்லுங்களே, அம்மா பாத்துக்கிட்டு சும்மா நிக்கிறீங்களே, உங்க மக குடும்பம் இப்படி பண்றாங்களே, இதுக்கு ஒரு நியாயத்தை சொல்லுங்களே அப்படின்னு சொல்லிட்டு இங்க பாக்கியம் பார்த்தா அப்பத்தா கிட்ட கேட்கவும் அப்பத்தா எதுவுமே பதில் பேசாம நிக்கவும் இந்த சத்தத்தெல்லாம் கேட்டுட்டு உள்ள இருந்து பார்த்தா சக்திவேல் வராரு. என்ன அத்தா என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் கேட்கவும், என்னங்க அந்த தங்கமயில் இருக்குல்ல, தங்கமயில குடும்பம் ஏதோ பொய் சொல்லியிருப்பாங்க போல கல்யாணத்துல, அந்த ஏதோ உண்மை தெரிஞ்சிருச்சு போல. இப்ப என்னன்னா அவங்க தங்கச்சி குடும்பம் தங்கமயில வேணான்னு சொல்லி வெட்டி விட்டு மொத்தமா வீட்டை விட்டு பேக்கெல்லாம் எடுத்து வெளியே போட்டு துரத்தி விட்டுட்டாங்க. இந்த குழலி தான் பேக்கெல்லாம் தூக்கி வெளியே எறிஞ்சு கதவை பூட்டிக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லி இங்க சக்திவேல் கிட்ட எல்லாம் நடந்த விவரத்தையும் மாறி சொல்லவும் சக்திவேல் பாத்துக்கிட்டே இருக்காரு. ஆகா, இது நல்ல கதையாவில இருக்கு, இதை நம்ம இப்படியே சும்மா விடக்கூடாதே. ஏன் ஆத்தா இப்படி தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டாங்கன்னா இது போலீஸ் கேஸ் ஆயிரும்ல, இராத்தா நான் போலீஸ்க்கு ஃபோன் பண்றேன் அப்படின்னு சொல்லி சக்திவேல் சொல்லவும், டேய் டேய் சக்திவேலு போன் எல்லாம் போலீஸ்க்கு போடாதடா, இது குடும்ப பிரச்சனை, அவங்களுக்குள்ளேயே பேசி முடிவு எடுத்துக்கிருவாங்க அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொல்லவும், என்ன ஆத்தா நீ இப்ப நம்ம எதிர்த்தாப்புல இருக்கோம், நாளை பின்ன நம்ம மேல ஏதாவது பழிய தூக்கி போட்டுட்டாங்கன்னா நீ சும்மா இரு, நான் போலீஸ்க்கு போன போறேன் அப்படின்னு சொல்லி சக்திவேல் பார்த்தா போலீஸ்க்கு போனை போட்டு, சார் இந்த மாதிரி எங்க வீட்டு முன்னாடி ஒரு பெரிய பிரச்சனை, தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க, நீ சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லி சக்திவேல் போனை பண்ணி சொல்லவும் உடனே பார்த்தா அங்கிருந்து போலீஸும் வந்துருது. போலீஸ் வந்து அதை பார்த்ததுமே பாக்கியம், மாணிக்கம், தங்கமயில் 3 பேர் எந்திரிக்கவும், என்னம்மா என்ன பிரச்சனை, எதுக்கு இப்ப இங்க பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி போலீஸ் கேட்கவும், ஐயா ஐயா வாங்கய்யா, நீங்களே ஒரு நியாயத்தை சொல்லுங்கய்யா, என் மக வாழ்க்கைக்கு நியாயம் கிடைக்காம இந்த இடத்த விட்டு கொஞ்சம் கூட நாங்க நகர மாட்டோம், எத்தனை நாள் ஆனாலும் பரவாயில்ல, மழையோ புயலோ என்ன வந்தாலும் பரவாயில்ல, இந்த இடத்த விட்டு நாங்க நகரவே மாட்டோம், என் மக வாழ்க்கைக்கு ஒரு நியாயம் வேணும், என் மகளை இந்த வீட்டுல வாழ வைக்காம நாங்க போக மாட்டோம் அப்படின்னு சொல்லி பாக்கியம் சொல்லவும், மாமா முதல்ல என்ன பிரச்சனைன்னு சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் வரவும் இங்கே ஜன்னல் வழியா பார்த்தா குழலி பார்த்துட்டு, அம்மா அவங்க வீட்டு வாசல்ல உட்காந்து பிரச்சனை பண்ணது மட்டும் இல்லாம இப்ப பாருமா போலீஸ் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி குழலி சொல்லவும், போலீஸ் வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனும் கோமதியும் பார்த்துட்டு கதவை திறந்துட்டு வெளியே வராங்க. என்ன சார் என்ன பிரச்சனைங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து பாண்டியன் கிட்ட கேட்கவும், சார் நாங்க எதுவும் பிரச்சனை பண்ணல, பிரச்சனை பண்றது அவங்க தான் அப்படின்னு சொல்லி பாண்டியன் சொல்லவும், அப்பதான் பாக்கியம், இங்க பாருங்க ஐயா, நீங்களே ஒரு நியாயத்தை சொல்லுங்க, கல்யாணம்னு ஒண்ணு நடந்துருச்சு, என் மக இந்த வீட்டு மருமக, மூத்த மருமக, நாங்க ஏதோ கல்யாணத்துல பொய் சொல்லிட்டோம், ஒத்துக்குறையா, அந்த பொய்ய நாங்க தான் சொன்னோம், உண்மைதான் ஐயா, அதுக்காக மன்னிப்பும் கேட்டுக்கிறோம் ஐயா, மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறமா இவ குடும்பத்துக்கும் என் மகளுக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு என் மகளை அத்து விட்டு வெளியே துரத்திட்டாங்கய்யா, இது எந்த ஊரியா நியாயம், நாங்க அப்படி ஒரு தப்பும் பண்ணலையா அப்படின்னு சொல்லி பாக்கியம் சொல்லவும் இங்க கோமதி குழலிக்கும் பார்த்தா பயங்கரமா கோவருது. போதுமா வாய மூடு, பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு எங்க குடும்பத்தையும் மொத்தமா ஏமாத்தி என் தம்பி வாழ்க்கையை நாசமாக்கிட்டு இப்ப வந்து போலீஸ்கார ஓட்ட நல்லவ மாதிரி பேசுறீங்களோ அப்படின்னு சொல்லி குழலி பேசவும் அப்பதான் பாக்கியம், பாருங்கய்யா பாருங்க, இப்படிதாயா எங்க மகளை போட்டு பாடா படுத்தி வச்சிருக்காங்க, பாவையா அது ஒரு அப்புராணி மண்ணியா, என் மக முகத்தை பாருங்கய்யா அப்படின்னு சொல்லி பாக்கியம் மொத்தமா நல்லவ மாதிரி பேசவும் இங்க பார்த்தா போலீஸ்க்கு என்ன பேசுறேன்னே தெரியல. என்ன சார் என்னதான் பிரச்சனை, குடும்ப பிரச்சனைனா உட்காந்து வீட்டுக்குள்ளேயே பேசிக்கிற வேண்டியதானே, சரி போய் சொல்லிட்டாங்க, அவங்க மகளை மன்னிச்சு ஏத்துக்குங்க சார், பாவம் சார், அந்த பொண்ணையும் பாருங்க, அப்புறம் அவங்க பொண்ணை கூட்டிட்டு போய் போனாங்கன்னா அந்த பொண்ணுடைய வாழ்க்கை என்ன சார் ஆகுறது, எல்லாரும் போய் சொன்னவங்களுடைய குடும்ப வாழ்க்கை இந்த நிலைமைக்கு தான் ஆகும்னா இந்த உலகத்துல யாருமே நல்லா சேர்ந்து வாழவே முடியாது சார், புரிஞ்சுக்கங்க, முதல்ல இந்த பொண்ணை கூட்டிட்டு உள்ள போங்க, எதா இருந்தாலும் வீட்டுக்குள்ள பேசி உங்களுக்குள்ள முடிவெடுத்துக்கங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்லவும், சார் எங்களுடைய முடிவை சொல்லிட்டோம், இனிமேலு எங்களுக்கும் இந்த குடும்பத்துக்கும் ஆகாது அப்படின்னு சொல்லி பாண்டியன் சொல்லவும் அப்பதான் குழலி, சார் நாங்க விவாகரத்துக்கே அப்ளை பண்ண போறோம் சார், விவாகரத்துக்கு அப்ளை பண்ணி விவாகரத்தை நாங்க கொடுத்துட்றோம் சார், எங்களுக்கும் இந்த குடும்பத்துக்கு ஒத்து வராது சார், சரியான ஃப்ராடுக்கார குடும்பம் அப்படின்னு சொல்லி குழலி சொல்லவும் அப்பதான் போலீஸ் பார்த்துட்டு, என்னம்மா அவங்க தான் முடியவே முடியாது, விவாகரத்து வரை போயிரேன்ட்டாங்கல்ல, நீங்க எதா இருந்தாலும் கோர்ட்ல பாத்துக்கோங்க, இப்படி தர்ணா போராட்டம் அது இதுன்னு சொல்லிட்டு ஏரியாக்குள்ள பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க கூடாது, நியூசன்ஸ் கேஸ்ன்னு சொல்லிட்டு தூக்கி உள்ள வச்சிருவேன் அப்படின்னு சொல்லி போலீஸ் சொல்லவும், மொத்தமா 3 பேர்த்தையும் தூக்கி உள்ள வைங்க அப்படின்னு சொல்லி குழலி சொல்லவும், ஐயா என்னய்யா நீங்களும் வந்தவங்க இப்படி பேசுறீங்க, பிள்ளையோடைய வாழ்க்கைக்கு ஒரு நியாயத்தை வாங்கி தருவீங்கன்னு பார்த்தா நீங்க எங்களை தூக்கி ஜெயில வைக்கிறேன்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் பார்த்தா போலீஸ் கிட்ட கெஞ்சிக்கிட்டு கிடக்கு.